பொழுது விருதுநகரில் ஒரு அம்மா என்கிட்ட வந்து சொன்னாங்க, கண்ணு முதலமைச்சர் கழுத்தில் கத்தி வச்சு அண்ணன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மாநில தலைவராக என்னுடைய உரிமையும் பொறுப்பையும் யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்புறம் திண்ணூறு போட்டால் திண்ணூரை கீழே கொட்டிடுறாரு.
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாததை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கும்போதும் கோட் பண்ணீங்க. இதை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு முதல்வர் வாழ்த்து சொல்லலைங்கிறதுக்காக அவர் இவ்வளோ கம்பல் பண்ணுறதா, நீங்கள் வாழ்த்து சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு நெருக்கடியை கொடுக்கறது சரியா, ஏன் இதை annamalai இப்படி பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாங்க.
நம்ம நெருக்கடி கொடுக்கல சார். ஏன்னா நம்ம வந்து என்ன முதலமைச்சர் கழுத்தில் கத்தி வச்சு அண்ணன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நமக்கு அந்த உரிமை என்ன இருக்குது? அவர் முதலமைச்சர், நாம் ஒரு
இல்லை, ஆல்மோஸ்ட் உங்கள் அறிக்கை வந்து கழுத்தில் கத்தி வைக்கிற மாதிரியான ஒரு அறிக்கைன்னு சொல்கிறாங்கண்ணா, அப்படிதான் சொல்கிறாங்க.
அவர் ஒரு முதலமைச்சர், நாம் ஒரு சாதாரண ஒரு குடிமகன். நாம் சொல்கிறதுங்க, ஒரு முதலமைச்சருக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தில் அது தெளிவாக இருக்குது. நம்ம சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கோம். ஆனால் முதலமைச்சர் நடந்து கொள்கின்ற விதத்தை நம்ம எல்லா இடத்துலையும் அவர் பேசுகிறார், நான் வந்து அனைவரையும் சமமாக பார்க்கின்றேன், என்னுடைய கட்சியில் வந்து தொண்ணூறு சதவீத இந்துக்கள் இருக்காங்க, என்னை வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் முதலமைச்சர். அப்புறம் திண்ணூறு போட்டால் திண்ணூரை கீழே கொட்டிடுறாரு. இதெல்லாம் நம்ம ஜென்ரலாக பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இதை பார்க்கும் பொழுது சமுதாயத்தில் ஒரு ஹிந்துவாக, ஒரு கிறிஸ்தவராக, இஸ்லாமியராக, மதம்ங்கிறது நாம் சூஸ் பண்ணல, பிறந்திருக்கக்கூடிய ஒரு மதம். எப்பவுமே ஹிந்துவ மதம்னு சொல்ல மாட்டேன், வாழ்வியல் முறை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் எப்போவுமே. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முதலமைச்சர் அனைவரையும் ஒன்றாக அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கைனா. அந்த அரவணைத்து செல்வதில் ஒரு இண்டிகேட்டர் வந்து ஒரு வாழ்த்து, ஒரு இண்டிகேட்டர் ஒரு அனுசரணை, இண்டிகேட்டர் நம்முடைய பிஹேவியர், இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் நாம் எப்படிப்பட்ட முதலமைச்சர்னு மக்களுக்கு சொல்லுவோம். வாழ்த்துங்கிறது a part of that thing. வாழ்த்துங்கிறது main கிடையாது, part, but an important part. அதை சொல்ல தவறும் பொழுது என்ன ஆகுதுனாங்கன்னா, உங்களுடைய ஆட்சி யாருக்கான ஆட்சி அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் மனசில் விதைக்க ஆரம்பிக்குது. பல கம்யூனல் வைலன்ஸ், பல சமுதாய பிரச்சனைகள் வர்றதே ஒரு கம்யூனிட்டி ஒரு இடத்துல அப்பர் ஹேண்ட் ஃபீலிங் வரும்பொழுது அந்த பிரச்சனை வரும். ஒரு community when it feels upper hand இருக்குன்னு நினைக்கும் பொழுது தான் கம்யூனல் வயலன்ஸுடைய அடித்தளமே அது. அனைத்தையும் சமமாக பார்க்குறாரா அப்படின்னு கேட்டால் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அவருடைய behaviour and body language and attitude. நாம் கேட்கறது முதலமைச்சராக நீங்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் சொல்லுங்கள், நான் திமுக தலைவராக சொல்லப்பா, முதலமைச்சராக வாழ்த்து சொல்கிறேன், ஏற்றுக்கிறோம். நீங்கள் திரும்ப திமுக தலைவராக மறுபடியும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்து முதலமைச்சர் வாய்ப்பு இல்லாதப்ப நீங்கள் சொல்லினா கூட அதை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. நான் யாருங்க உங்களை கேள்வி கேட்க? ஒரு கட்சியோட தலைவர் நீங்கள், உங்கள் ideology. But as a chief minister நீங்கள் பொதுவானவங்க. ஒரு பிஜேபி சீஃப் மினிஸ்டர் ஒரு இஸ்லாமியருக்கு வாழ்த்து சொல்லாமல் இருந்தால் அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? தவறு தான். எந்த பிஜேபி சீஃப் மினிஸ்டரும் வாழ்த்து சொல்லாமல் இருக்கக்கூடாது, சொல்லணும். ஏன்னா இஸ்லாமியருக்குமான சீஃப் மினிஸ்டர் தான் பிஜேபி சீஃப் மினிஸ்டர், கிறிஸ்தவருக்குமான சீஃப் மினிஸ்டர் தான் பிஜேபி சீஃப் மினிஸ்டர். அதனால் ஊருக்கு ஒரு நியாயம் இருக்க முடியாது. நியாயம்ங்கிறது எல்லா ஊர்லேயும் சமமாக தான் இருக்கணும்.
இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இன்னொரு நடந்த இன்சிடென்ட் பற்றியும் இப்போ சமூக வலைதளங்களில் பேசிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, பாஜக தலைமை அலுவலகம் கமலாலயத்தில் வந்து மத்திய அமைச்சர் திரு முருகன் அவர்களுக்கு அலுவலகம் கொடுத்தது பற்றி நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய தரப்பிலிருந்து அதற்கு ஒரு விளக்கமாக இல்லை, எதற்காக அது அந்த அலுவலகம் திறக்கப்பட்டதுங்கிறதுக்கான ஒரு காரணத்தை சொல்லி மக்கள் உங்களுடைய குறைகளை வந்து முறையிடுவதற்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த விஷயம் இதோடு சேர்த்து இன்னும் பல விஷயங்களை மையப்படுத்தி ஜூனியர் விகடன் உட்பட பல பத்திரிகைகள் ஊடகங்களில் செய்திகள் என்ன வந்துட்டு இருக்குன்னா, தமிழ்நாடு பாஜகவில் இரட்டை தலைமை, annamalai அவர்களை சைட்லைன் பண்ணுறதுக்காக தான் முருகன் அவர்களுக்கு அலுவலகம் திறக்கிறாங்க அப்படின்லாம். இப்படியான விஷயங்களெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? யாருக்கும் தெரியாத விஷயங்களை முன்னாடி சொல்றது தான் ஜூனியர் விகடன். ஆனால் ஜூனியர் விகடனில் என்ன வருது அப்படிங்கிறத நீங்கள் அதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு ஜூனியர் விகடனை நீங்கள் பிரேக் பண்ணியிருக்கீங்க.
ஜூனியர் இருக்கிற சில ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே நிறைய பேர் நடுநிலையான ரிப்போர்ட்டர்ஸ் ஜூவிக்குள்ள இருக்காங்க.
சரி,
இந்த மாதிரி பெய்டு ஆர்டிக்கலோ ஹிட் ஜாப்போ வரும்பொழுது அவங்களே நம்மளை கூப்பிட்டு புலம்புவாங்க, அண்ணா இந்த மாதிரி வேறு வழி இல்லைன்னே ஸ்டோரி ஒன்று பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம லீடர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசும்போது லீடர்ஸ் எங்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணே ஜூவிலேருந்து கூப்பிட்டாங்கண்ணே, தோண்டி தோண்டி கேட்டாங்கண்ணே, இந்த ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப சொல்லுங்கன்னு சொன்னாங்கண்ணே, டங்க் ஸ்லிப் ஆகுமான்னு பார்த்தாங்கண்ணே, திரும்ப திரும்ப கேட்டாங்கன்னு. ஒரு பக்கம் கட்சியினுடைய நம்ம தலைவர்கள் நம்ம அலுவலகத்துக்கு வரும்பொழுது வெளியே பார்க்கும்பொழுது ஃப்ரெண்ட்லியாக சொல்லுவாங்க, ஏன்னா ஜூவி இந்த வாரம் அதை தோன்றா நாட்டிருக்குது, இதான் வேலையாட்டிருக்குன்னு. ஜூவிக்குள்ளேருந்து அண்ணா இந்த மாதிரி ஒரு ஹிட் ஜாப் இந்த வாரம் நீங்கள் தான் உனக்கு போட்டலான்னு இருக்கோம், போட்டுருவோன்னே அப்படின்னு. இன்ஃபேக்ட் என்ன எழுதியிருக்காங்க அந்த கவர் கூட தெரியும். நம்ம அந்தளவுக்கு வந்து ஜூவிக்கு நம்ம அதை ரிலீஸ் பண்ணி சங்கடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான். ஸோ தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகள் பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஜூவியே இன்னைக்கு வந்து யாருடைய அட்டைப்படத்தை போட்டு விற்கணும் அப்படின்னு முடிக்க முடிவெடுக்கிற அளவுக்கு அவங்களுடைய கமர்ஷியல் கன்சிடரேஷன் வந்து முன்னாடி வந்திருக்கு. இது நம்பர் ஒன்றுங்க. அதனால் அதை நான் சீரியஸாக எடுத்துக்கிறதில்ல. ஒரு பத்திரிகை சுதந்திரம், நாம் அதை பற்றி எதுவும் சொல்கிறதும் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் டிஃபமேஷன் சூட்டெல்லாம் போடுற ஆள் கிடையாது. அது வந்து ஒரு பிரின்சிபல் பொலிட்டீஷனாக நீ என்ன வேணாலும் எழுதிக்க, நான் டிஃபமேஷன் சூட்டெல்லாம் போட்டுக்க மாட்டேன். நீ பேனா இருக்குன்னு எழுது அப்படிங்கிறது. நாமெல்லாம் என்னை பற்றி எவனோ எழுதுவா நான் போட மாட்டேன். ஏன்னா ஜூ இதுக்கு முன்னாடி ஒரு ஹிட் ஜாப் பண்ணாங்க, ஒன் மேன் ஷோன்னு, செகண்ட் ஹிட் ஜாப் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு அடுத்த ரெண்டு வருஷத்தில் இன்னும் ஒரு ஏழு எட்டு பண்ணுவாங்க. அது மூணு மூணு மாதத்துக்கு ஒருக்கா சைக்கிள். அது ஜூவி பண்ணித்தான் ஆகணும், நம்ம அது இல்லைன்னு சொல்ல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் வேலை இருந்து உங்களுக்கு தெரியும், நான் அந்த ஹிஸ்ட்ரிக்குள்ள நான் போக விரும்பலை. அப்புறம் சொன்னோன்னா அப்புறம் ஜூவியை பற்றி தரைக்குறைவாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூவி மேலே எனக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது, ஒரு காலத்தில் இருந்தது. பட் அவங்களுடைய நடவடிக்கை கூட அவங்க வந்து இந்த கமர்ஷியல் இதுக்குள்ளே போகாமல் நடுநிலையாக இருக்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஜூவிக்கான பெருமை இந்த தலைமுறையினர் கூட சிதையாமல் இருக்கும் என்பது. ஏன்னா தொண்ணூற்றி மூணு வருஷம் சாதாரண ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் கிடையாதுங்க. ஏன்னா ஒரு ஆர்கனைசேஷன் பத்து வருஷம் இருக்கிறதே எவ்வளோ கஷ்டம் நமக்கு தெரியும். இரண்டாவது, அமைச்சர் முருகன் அவர்களுடைய விருப்பம், இந்த மாதிரி கமலாலயத்துக்கு வரும்பொழுது என்னை மக்களுக்கு சந்திக்க எனக்கு ஒரு அலுவலகம் வேண்டும்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க அவங்க கிட்டத்தட்ட மூன்று மாதத்திற்கு முன்பே கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து அலுவலகம் வேண்டும்னு. நான் சொன்னேன், நீங்கள் எந்த ரூம் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஆர்கனைசிங் செக்ரட்டரிக்கு நான் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருந்தேன். நீங்கள் அவருக்கு எந்த அலுவலகம் எப்படி இருக்கணும் கரெக்டாக போட்டு ஆஃபீஸ் செக்ரட்டரிகிட்ட சொல்லி அதை கரெக்டாக முறைப்படுத்தி மத்திய அரசு சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் விஷயங்களுக்கெல்லாம் பண்ணணும்.
அதே நேரத்தில் நிறைய பேர்த்துக்கு தெரியாதுல்ல, இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்த பிறகு தான் கமலாலயத்தில் எம்எல்ஏக்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இன்னைக்கு அமைச்சருக்கு கொடுத்துருக்கோம். அமைச்சருக்கு என்னை கொடுத்தனால அது டிவியில் ஃபோட்டோ வந்துச்சு எல்லாம் பேசுகிறாங்க. எம்எல்ஏக்கு கமலாலயத்தில் ரூம் இருக்குது.
இதற்கு முன்பாக அந்த மாதிரியான பிராக்டிஸ் கிடையாது.
இதுக்கு முன்பு எம்எல்ஏக்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்தாங்க, அமைச்சர்கள் இடையில இருந்தாங்க. நான் வந்தோடனே பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸில் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கணும். அது பேசிக் டிக்னிட்டி அவங்களுக்கும். ஏன்னா ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஒரு அமைச்சரோ நம்ம ஆஃபீஸ் வந்துட்டு ஒரு காமன் மேன் மாதிரி இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு இருக்கக்கூடாது. இது வந்து ஃபஸ்ட்டு. இந்த ஹோல் அடிப்படையில் தான் நம்முடைய அறிக்கை இருக்குது. நீங்கள்லாம் நீ மோஸ்ட்லி வந்து ஒரு ஒரு எம்எல்ஏக்களுக்கும் மாதத்துக்கு ஒரு நாள் நம்ம ஆஃபீஸில் இருப்பாங்க. அப்படின்னா ஒரு ஒரு வாரம் ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸில் இருப்பாங்க. மக்கள் வந்து பார்க்கலாம், கொடுக்கலாம். முருகன்ஜி அவர்களை பொறுத்தவரை அவர்களும் வாரத்துக்கு ஒரு முறை ஆஃபீஸில் இருப்பாங்க. அந்த அந்த தேதியும் வந்து ஆஃபீஸ் செக்ரட்டரி மக்கள்கிட்ட கோஆர்டினேட் பண்ணுவாங்க, யார் வேணாலும் பார்க்கலாம். இது அடிப்படை. இப்போ ரெண்டாவது, மாநில தலைவராக என்னுடைய உரிமையும் பொறுப்பையும் யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்புறம் என் பிரஸ் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், நாம் மாநில தலைவராக அந்த சேரில் கோந்து போட்டு ஒட்டி நாம் வந்து யாரோ கை காலை பிடிச்சி அப்படியே மேலே தூக்கி அப்படியே டெல்லியை பார்த்துக்கிட்டு அப்படியே டெல்லி குட் புக்ஸில் இருக்கிறது. தமிழ்நாடு அரசியலுக்கு எது சரியோ அதை annamalai செய்வான், அதில் நோ காம்ப்ரமைஸ். தமிழ்நாட்டு மக்களுக்கு எது சரியோ annamalai செய்வான். கர்நாடகா பாரதிய ஜனதா கட்சி அரசை எதிர்த்து உண்ணாவிரதம் இருக்கணுமா? annamalai தலைமையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதை செய்யும். ஏன்னா அது தமிழ்நாட்டுக்கு நல்லது. இதில் காம்ப்ரமைஸ்லாம் பண்ணவே மாட்டேன்.
சரி.
அது நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். ஏன்னா this is my கர்மா. அந்த சேர் வந்து போட்டிருக்கிறது தமிழ் மண்ணில் ஒரு தமிழ் தலைவராக தமிழ் மக்களுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதில் ஆல் இந்தியா பார்ட்டி கேரக்டர் இருக்குது. மோடிஜி தலைவர், ஜேபி நட்டாஜி தலைவர், ஆல் இந்தியா பார்ட்டியில் நாம் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது தமிழர் நலனுக்கு எதிராக நோ காம்ப்ரமைஸ் எங்கேயும் பண்ண மாட்டேன். அப்படி பண்ணித்தான் இந்த பதவியில் கோந்து போட்டு ஒட்டணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. It is always Tamil Nadu first. Tamil Nadu ஃபஸ்ட்டாக இருக்கும் பொழுது மட்டும்தான் நேஷன் ஃபஸ்ட்டாக இருக்கும். கிடையாது. எதுக்கு நான் லென்த்தி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னாங்க, ஏன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai எப்படி, annamalai எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டும் ரெண்டு முக்கியம். இதுதான் annamalai. annamalai இப்படித்தான் இந்த கோந்து போட்டு கை காலை விழுந்து பிரண்டி அப்படியே அந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டு அப்படியே இருபது வருஷம் ஓட்டலான்லாம் வரல. எனக்கு கொடுத்துருக்கிறது வெரி ஸ்பெசிஃபிக் டார்கெட்டட் அசைன்மெண்ட். இதை செய்ய அப்படின்னு மோடிஜி சொல்லியிருக்காரு, நட்டாஜி சொல்லியிருக்காங்க, அமித்ஷாஜி சொல்லியிருக்காங்க, சந்தோஷ்ஜி சொல்லியிருக்காங்க. அதில் அப்சல்யூட்லி நோ காம்ப்ரமைஸ். அதுக்கு என்ன நடந்தாலும் நான் ஃபீல்டில் இருப்பேன், செய்வேன். ஓ, இது செய்யாமல் இருந்தால் annamalai கொஞ்சம் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டு annamalaiயோட பொலிட்டிக்கல் கெரியர் ரொம்ப லாங்காக இருக்கும், நாளைக்கு ஏதோ annamalai ஒரு மந்திரி ஆகிக்கலாம். அதுக்கெல்லாம் இங்கே வரலைங்க. அதுக்கு நான் காவல்துறையில் ஒரு சாதாரண மக்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே ஒரு நான் ஒரு பேரை வாங்கிட்டு மக்களோட பேரை வாங்கிட்டு மக்களுக்காக அப்படின்னு ஒரு முப்பது வருஷம் தான் ரிட்டையர் ஆயிருப்பேன். இங்கெல்லாம் அதுக்கு நம்ம வரல. நம்ம பார்க்காத பவர் கிடையாது. இங்கெல்லாம் பவர்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதில் politics has got no power. Politics is all about accommodating people, trying to talk to people. Politics is not a power. Power politics நான் பார்க்க மாட்டேன். Power is in government. ஏன்னா உங்கள் கையில் பென் இருக்குது, ஒரு கையெழுத்தில் ஆயிரத்தெட்டு டெசிஷன் எடுக்கலாம்.
அதனால் annamalai பவருக்கு வந்தான், பவருக்கு வேறு நிறைய பேர் வந்திருக்கலாம், நான் வர மாட்டேன். எனக்கு அப்படிப்பட்ட பவர் தேவையும் கிடையாது. எனக்கு பவருங்கிறது எம்பவர்மெண்ட். ஒரு காமன் மேன் எம்பவர் ஆகிற அன்னைக்கு என்னுடைய பவர் சரியாக பயன்படுத்தப்பட்டதுன்னு பார்ப்போம். அதனால் நாளைக்கு பிஜேபியில் இன்னும் பல அமைச்சர்கள் வந்தால் அவங்களுக்கும் கமலாலயத்தில் அறை கொடுக்கப்படும். மக்கள் எங்களுக்கு பெரிய மனசு பண்ணி வருகின்ற எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எம்பிக்கள் கொடுத்து அதில் ஒரு அஞ்சு கேபினட் மந்திரி ஆனால் அஞ்சு பேர்த்துக்கு கமலாலயத்தில் அறை கொடுக்கப்படும். அதான் என்னுடைய அரசியலோ தவிர அவங்கள டிஸ்எம்பவர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன்.
இந்த வாரத்தில் குறிப்பாக ஒரு விஷயம், அதாவது திரு மோடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது ஒவ்வொருத்தவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவதாக சொன்னதாக ஒரு கேள்வி கேட்ட ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டரை நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்லேயே அந்த ஆதாரத்தோடு வாங்கன்னு சொன்னீங்க. தொடர்ச்சியாக அந்த நிகழ்வினுடைய அடுத்தடுத்த நாட்கள்ல இருந்து இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பேசக்கூடிய உரைகளை தமிழ்லேயே போட்டுடுறீங்க. அதாவது ஹிந்தியில் போட்டதுனால தானே நீங்களா ஏதோ ஒன்று பரப்புனீங்க, இனிமேல் நாங்களே அதை தமிழ் படுத்தி போட்டுடுறோம், இனிமே எப்படி இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் நீங்கள் பரப்புறீங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முயற்சி அது. இப்போ பிரதமர் மோடி அவர்களுடைய உரைகள் நிறைய தமிழில் வரதை பார்க்குறோம். நீங்களே உங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் போஸ்ட் பண்ணுறீங்க. அது இதனால் எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியா? இது என்ன பிளான்?
ஆனால் அந்த உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது விருதுநகரில் ஒரு அம்மா என்கிட்ட வந்து சொன்னாங்க, கண்ணு வயசான அம்மா, கண்ணு இந்த மோடி மட்டும் தமிழ் பேசியிருந்தா இந்நேரம் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருப்பீங்க கண்ணுன்னாங்க. எனக்கு அது ஷாக் ஆயிடுச்சு.
ஓகே,
நான் நாம் போய் நம்ம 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 கட்சிக்காரர் சொல்லுவாங்க, அண்ணே சிம்பிளை ரீச் பண்ணணும், இதை ரீச் பண்ணணும், அதை ரீச் பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு அம்மா வந்து போல்டாக சொல்லுதே, மோடி மட்டும் தமிழ் பேசியிருந்தா நாங்களாம் ஓட்டு போட்டிருப்போம். நார்த் இந்தியா நான் அனலைஸ் பண்ணும் பொழுதுங்க, மோடி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பொலிட்டீஷியனை விட அதிகமாக பேசக்கூடிய ஒரு பொலிட்டீஷியன். ஃபங்க்ஷன்ஸு, மன் கி பாத் நிறைய பேசுகிறார். ஸோ ஒரு யூபியோ பீகாரோ ராஜஸ்தானோ அந்த மாதிரி ஸ்டேட்ஸ்லாம், North Indian states, Hindi speaking states எடுத்துட்டா அவங்க மோடிஜி ஒரு பிரைம் மினிஸ்டரை தாண்டி மோடிஜி ஒரு மனிதராக பார்க்குறாங்க. ஓ, மன் கி பாத்தில் மோடிஜி சொல்கிறாருன்னா ஒரு மனிதர். நமக்கு அது புரிய மாட்டேது. உண்மையை சொல்லப்போனால் நமக்கு அது புரிய மாட்டேது. நாம் என்ன மோடிஜி பிரைம் மினிஸ்டருங்கிற இமேஜை தாண்டி நான் ஒரு மாநில தலைவராக மோடிஜியை ஒரு மனிதனாக நீங்கள் பார்க்கணும், எப்படிப்பட்ட ஒரு யுவ புருஷனாக இருக்கார் பாருங்க அப்படிங்கிறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம யோசிச்சுட்டே இருக்கோம், எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம். ஒரு பக்கம் நீங்கள் எழுதலாம், but best is a visual மீடியத்தில் நம்ம கொண்டு போய் சேர்த்தக்கூடியது. இப்போ மோடிஜி பேசக்கூடிய எல்லா முக்கியமான ஸ்பீச்சஸும் மக்கள் பார்க்கும் அளவுக்கு ஒரு நான்கு ஐந்து நிமிடம் அது தமிழில் வந்து கீழே சப்டைட்டில் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தோம். போன வருடம் முழுவதுமே சப்டைட்டில் நிறையா இருக்கும், தமிழில் இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்கும். இப்போ பார்த்தோம் அதை விட ட்ராக்ஷன் வந்து பெட்டராக மோடிஜியினுடைய வாய்ஸை நாமளே டப்பிங் பண்ணி தமிழாக்கம் செஞ்சு பேசி வெளியிட்டுருவோம், அந்த அர்த்தத்தை அப்படி உணர்வு மாறாமல் பண்ணுவோம் அப்படின்னு. சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று நல்ல மனிதர்கள் கிடைத்தார்கள், என்னால் அதை செய்ய முடியும்னு காட்டக்கூடிய மனிதர்கள். இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ். அது மக்கள் இப்போ கனெக்ட் ஆகிறாங்க மோடிஜிட்ட பர்சனலாக. இது இன்னுமே பெரிய அளவில் செய்ய வேண்டும். எனக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துடும். மோடிஜி பேச பேச லைவாக நீங்கள் தமிழில் கேட்டுக்கலாம்.
ஸோ டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டு இருக்கு, கூகுள் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி நம்ம காலகட்டத்தில் மினிமம் ஒரு டப்பிங்னாச்சு பண்ணி கொடுப்போமே அப்படிங்கிறது ஒரு ஆசை.
ஸோ அதுக்காக தான் இந்த நமோ தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனலில்
நமோ தமிழ் அப்படிங்கிற சேனல், குறிப்பாக மோடிஜியினுடைய எல்லா ஸ்பீச்சுமே வந்து தமிழாக்கம் செய்து உடனடியாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் கேப்புக்குள்ளே அதை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஓகே, அது உண்மையாகவே மோடியே பேசுகிற மாதிரி இருக்கு. நான் நல்ல டப்பிங் ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ரொம்ப நன்றி, தேங்க்யூங்க.
என்னோட இறுதி கேள்வினா, நேற்று வந்து ட்விட்டரில் வந்து எல்லாரும் வந்து